பைரவ மூர்த்தியை நாம் ஏன் வழிபட வேண்டும்? துன்பம் ஒரு வெள்ளம் போல சூழ்ந்து கொண்டு தப்ப வழியின்றி தவிப்பவர்கள் பற்றி கொள்ள உகந்த வழிபாடு பைரவர் வழிபாடு. பைரவர் காவல் தெய்வம் போன்றவர். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காப்பவர். இவர் நவ கிரகங்களில் சனியின் குருவாக கருதப்படுபவர். குருவை வணங்கினால் சீடன் மகிழ்வார் என்பது இயல்பு. பைரவரை வழிபடுவதன் மூலம் சனியினை குளிர்வித்து அவர் பார்வையால் ஏற்படும் கெடு பலன்களை நற்பலன்களாக மாற்றிவிட முடியும். அசுர சக்திகளை அழிப்பதற்காகவே அவதரித்த பைரவரை வேண்டிக் கொள்ள பக்தர்களை தாக்கும் தீய சக்திகளையும் அவர் அழித்து காப்பவர். சிவாலயங்களில் அனைத்து வழிபாடுகளும் காலை சூரிய பகவானிடம் தொடங்கி இரவில் பைரவரிடம்தான் நிறைவு பெறும். இரவில் கோயிலை காத்தருள்பவர் பைரவர் என்பதால் அவரின் திருவடிகளில் திறவுகோலை சமர்ப்பிக்கும் வழக்கமும் உண்டு. ஆலயத்தை காக்கும் பைரவர் அடியார்களின் வீட்டையும் காப்பார். தினமும் ஆலயம் சென்று பைரவரை வணங்கி வர திருடர் பயம் நீங்கி ஆனந்தமாக வாழலாம். பைரவ அஷ்டமி என்று போற்றப்படுகிறது. அதனால் பைரவரை தேய்பிறை அஷ்டமி, சதுர்த்திதி, ஞாயிறு மற்றும் செவ்வாய் கிழமைகளில் வணங்குவது சிறப்பு வாய்ந்தது. இவரை சிவப்பு நிற ஆடை அணிந்து சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சித்து சிவப்பு நிற பழங்களை நெய்வேத்தியம் செய்து வழிபட வேண்டும்.